ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்பாக இந்த செப்டம்பர் மாத காலகட்டத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை தனி வீடியோ தொகுப்பில் கொடுக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோட இந்த வீடியோ தொகுப்பை பொதுமக்களுக்காக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பொதுவான பலன்களாக இந்த விளக்கத்தை தனி வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா முக்கியமான ஒரு நிகழ்வு, கிரகணங்கள் தோஷம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் உதயமாகுதுங்க. அதாவது கிரகண காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று பார்த்தீங்கன்னாக்கா சந்திர கிரகணம் நிகழ இருக்குது. அப்போ ராகுவினால் ஏற்படக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது அன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்திலிருந்து மிட் நைட்டில் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் இந்த காலகட்டம் வரலும் சந்திர கிரகணமானது அன்னைக்கு நிகழ இருக்குது. இது பூரணமான சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா முழுமையான சந்திரகிரகணம் பிடிபட்ட காலகட்டங்கள் எப்பொழுது அப்படின்னாக்கா தொடங்கக்கூடிய காலகட்டம் ஒன்பது மணி ஐம்பத்தாறில் தொடங்கி ஒரு மணி இருபத்தாறு நிமிஷம் மிட் நைட்டில் சந்திர கிரகணமானது முடிய போகுது. அதில் முழுமையான பவர்ஃபுல்லாக அந்த கிரகணம் ஏற்படக்கூடிய காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு மணி பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரலும் முழுமையான சந்திர கிரகணமாக தெரிய போகுது. இது இந்தியாவில் தெரிய போகுது. இதுக்கு முன்பாகலாம் நடந்த கிரக கிரகணங்கள் பார்த்திங்கன்னா போன வருடத்தில் நடந்ததெல்லாம் வெளிநாடுகளில் நடந்ததுனால நமக்கு எதுவும் பாதிப்பு இல்லை. ஆனால் இந்த சந்திர கிரகணம் மட்டும் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் மட்டும் நம்ம இந்தியாவில் தெரியக்கூடிய ஒரு கிரகணமாக இருக்க போகுது. அப்போ இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த கிரகணமாக இருக்கிறதுனால பொதுமக்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்ற சொல்லலாம். எப்பெல்லாம் கிரகண தோஷங்கள் ஏற்பட போகுதோ, எந்த இடத்தில் நிகழுதோ, அதாவது எந்த நாடுகளில் நிகழுதோ அந்த நாடுகளுக்கு ஒரு சில பாதிப்புகள் வரும் இருக்குதுங்க. அப்போ ராகு பகவான் கும்பத்தில் நின்று கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவோட சந்திரன் இருந்து ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமாக இந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி தொடங்க போகுது. இது பொதுமக்களுக்கு ஒரு சில பாதிப்புகளையும் கொடுக்கும், ஒரு சில நட்சத்திரங்களுக்கு யோகங்களும் கொடுக்க போகுது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், இந்த கர்ப்பிணி பெண்கள் இந்த நேர காலகட்டத்தில் கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்கிறது நல்லாயிருக்கும். சந்திர கிரகணம் இரவு நேரத்தில் நடைபெறதுனால பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்காது மக்களுக்கு. ஏன்னா அந்த நேரத்தில் மக்கள் அனைவருமே வீட்டு உள்ளதாக இருப்போம். முக்கியமாக இந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் மிக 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 கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த கிரகண தோஷங்களில் கொஞ்சம் வெளியில் வந்து சுற்றி உலாவணும், அந்த கிரகணத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கர்ப்பிணி பெண்கள் மட்டும் நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா அதோட கதிர்வீச்சு அதிகமாக இருக்கிறனால பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கலாம். அதனால் அந்த கர்ப்பிணி பெண்களுக்காகவே இந்த வீடியோ கொடுக்கணுன்ற நோக்கத்தோடு நான் இந்த வீடியோவை தொகுப்பை கொடுக்குறேன். அப்போ அந்த கர்ப்பிணி பெண்கள் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க, அன்று பகல் அந்த கிரகண தோஷங்கள் ஏற்படுவதற்கு முன்பாக, அதாவது பத்து ஒரு பத்து மணிக்கு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்துக்கு தொடங்க இருக்குது, பத்து மணிக்கு தொடங்குறதாகவே எடுத்துங்களேன். அப்போ அதிலிருந்து நான்கு மணி நேர காலகட்டங்கள் முன்பாகவே உணவை எடுத்துக்கொள்கிறது தான் சிறப்பை தரும். அப்போ அந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்குங்க. தண்ணி வந்து அருந்தலாம். அந்த தண்ணியில் தர்பை புல் போட்டுட்டு நீங்கள் வச்சுக்கிறது நல்லாயிருக்கும். அதாவது சொல்லப்போனால் அன்று சாயந்தரம் சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்பாகவே அந்த கர்ப்பிணி பெண்கள் மற்ற எல்லாருமே உணவை வந்து அருந்திடுறது சிறப்பாக இருக்கும். அதுக்கு ஆறு மணிக்கு பிறகு பின் பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உணவு சாப்பிடக்கூடாது. அப்போ சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். இது சந்திரனால் ஏற்படுறதுனால உணவு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உணவினால தான் பாதிப்புகள் அதிகமாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஆறு மணிக்கு பிறகு எந்த ஒரு உணவுப் பொருட்களும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அடுத்து தண்ணீர் மட்டும் வேணால் தாகம் இருந்தால் அதை தர்பை புல்லை மட்டும் போட்டு வச்சுட்டு அந்த தர்பை அந்த தண்ணியை மட்டும் பயன்படுத்திக்கலாம் அவ்வப்போது தேவை இருந்தால் மட்டும். இல்லையேல் அந்த அன்றைய நைட்டு முழுவதும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எல்லா உணவுப் பொருட்களையும் தவிர்த்து கொள்வது சிறப்பை தருன்ற விதிங்க. வெளியில் வந்து சுற்றி உலாவுறதை கொஞ்சம் குறைச்சி கொள்வது சிறப்பை தரும். அனைத்து மக்கள்களுமே தெளிவாக சொல்ல வரேங்க, எல்லாருமே இப்போ வந்து நவீன காலங்கள் வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ சந்திர கிரகணத்தை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்ற நோக்கத்தோட மக்கள் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த வீடியோ தொகுப்புலாம் கொடுத்துருப்பாங்க, சென்னையெல்லாம் ஏற்பாடு செய்திருப்பாங்க, பார்க்க இருப்பாங்க. அது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் குறிப்பிட்ட நட்சத்திரக்காரங்கள் மட்டும் அந்த அந்த மாதிரியான தொகுப்புகளுக்கு போகாமல் இருக்கிறது தான் விசேஷத்தை கொடுக்கும். அதாவது கும்ப வீட்டில் நடக்க இருக்குது. இந்த கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி, சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் புனர்பூசம் விஷாகம், மொத்தம் இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்களும் கம்பல்சரி வெளியில் வராமல் இருந்துக்குங்க. கர்ப்பிணி பெண்கள் எப்படி இருக்கணுமோ அதே போல் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விஷாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கர்ப்பிணி பெண்களும் அன்றைய அந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருக்கிறது தான் சிறப்பை தரும். அவர்களுக்கு முழுமையான அந்த, ஏன்னா அதோட அவங்களோட ஒன்னஞ்சு ஒம்போதில் அதோட கனெக்டிவிட்டியில் தான் இந்த ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமானது தொடங்க இருக்குது. அதனால் இந்த நபர்களுக்கு மட்டும் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். இவர்கள் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்கும். மற்ற நபர்கள் வெளியில் போகலாம். அதே போல் வயது மூத்தவர்கள் அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களும் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க. இது அப்போ அந்த நேர காலகட்டத்தில் அந்த கிரக காரகத்துவம் பெரிய லெவலில் பாதிப்பை தராத மாதிரி உங்களுக்கு தெரியலாம். அந்த கிரகண தோஷங்கள் ஏற்பட்டு அடுத்த நாற்பது நாட்களுக்கு பிறகு தான் அதோட பாதிப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கிறத பார்க்க முடியும். இப்போ உடல் ரீதியான தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம்.
உணவு குழாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த நபர்களுக்கு வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நட்சத்திர நான் சொன்ன இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா காலையில் எழுந்து பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது விசேஷத்தை கொடுக்குங்க. ஏன்னா ராகு கேதுவின் கண்ட்ரோலை பண்ணக்கூடிய சக்தி விநாயகர் பெருமானுக்கு மட்டுமே உண்டு. அப்போ மறுநாள் செப்டம்பர் ஏழாம் தேதி நைட்டு இந்த கிரகணம் தொ தொடங்க இருக்குது. செப்டம்பர் எட்டாம் தேதி அன்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு குளிச்சுட்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்க. இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்துட்டு வந்தால் இதனால் தோஷங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி விநாயகருக்கு உண்டு. ஏன்னா ராகு கிரக கேதுவின் ரெண்டு கிரகத்தையுமே அடக்கக்கூடிய சக்தி இந்த விநாயகருக்கு இருக்கிறனால அவரோட சொல்லுக்கு கட்டுப்படுறதுனால இந்த ரெண்டு இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் வழிபாடு செய்து கொள்வது மிகப்பெரிய மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க. அதே வேளையில் மற்ற ராசிக்காரர்கள் பெரிய லெவலில் பாதிப்புகளை எதுவும் த தடாதுன்ற விதிங்க. அது இந்த கிரகணம் தொ தொடங்கிடுச்சு அப்படின்னாவே அடுத்த அந்த இப்போ ஒவ்வொரு கிரகணமும் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் இயர்லாம் ரெண்டு மூணு கிரகணங்கள் தொடங்குனது, ஆனால் இந்தியாவில் தெரியலை, அதனால நமக்கு பாதிப்பு இல்லை. அப்போ எந்த நாடுகளில் கிரகணம் ஏற்படுதோ அந்த நாடுகள் கிரகணம் தொடங்கி அடுத்த கிரகண தோஷங்கள் நட உண்டாகக்கூடிய காலகட்டம் வரலும் ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும். அப்போ ராகுவினால் இந்த நேரத்தில் தொடங்குறதுனால கடல் சீற்றங்கள், ஏன்னா சந்திரனோட அமைப்பில் இருக்கனால நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் கடல் சீற்றங்கள் ஏற்படலாம். பூ அதாவது கடல் அலைகள் பூகம்பங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நெ நெருப்பினால் பாதிப்பு, விமான விபத்துக்கள், இது மாதிரியான ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மக்கள் அதுக்கு பின்னர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா முக்கியமாக அடுத்ததாக மழை காலங்களும் தொடங்க இருக்கு இல்லைங்களா? அப்போ மழை காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நவீனமான ஒரு நோய் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நோய் தொந்தரவுகள் மக்களுக்கு வரதுக்கான இந்த கிரகண தோஷத்தினால மக்களுக்கு அதிகப்படியான நோய் தொந்தரவுகள் ஏற்படலாம். நீரினால் பரவக்கூடிய நோய்கள் அதிகமாக உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ மழை காலங்களில் மக்கள் குடி தண்ணீர்களை சுத்தமாக வச்சுக்கணும். மழை அதாவது வெள்ளப்பெருக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய கால இருக்கக்கூடிய இடங்களாக இருந்தால் தன்னோட வீட்டை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறது, தண்ணி புகாத அளவில் இந்த வடிகால் வசதிகள்லாம் ஏற்படுத்தி கொள்வது விஷயத்தை கொடுக்கும். நான் இது சொல்லும் போது தேவையில்லாத விஷயம் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு நினைப்பீங்க. இதை அனுபவிக்கும் போது தான் அதோட பாதிப்புகள் தெரியும். அதனால் இந்த கிரகண தோஷங்கள் இருக்கிறதுனால பாதிப்புகள் இருக்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய ந நபர்களாக இருந்தால் மட்டும் தயவுசெய்து சொல்ல வரேங்க. அடுத்து கரெக்டாக இப்போ செப்டம்பர் ஏழாம் தேதி இந்த கிரகண தோஷம் ஏற்படுது. அதுலேருந்து நாற்பது மாதம் நாற்பது நாட்கள் அப்படின்னாவே அடுத்து கரெக்டாக மழை காலங்கள் தொடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வருடத்தில் முக்கியமாக நவம்பர் டிசம்பர் காலகட்டத்தில் அதிகப்படியான மழைப்பொழிவுகளும் சீற்றங்களும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மக்கள் கவனமாக இருக்குங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு கொடுத்துருக்கேன். மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. தெளிவாக சொல்லக்கூடிய கருத்துக்கள், கர்ப்பிணி பெண்களும் சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, புனர்பூசம், விசாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கிண கிரகண தோஷத்தன்று கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருங்க. இரவு பார்த்திங்கன்னா ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு முடிய இருக்குது. அது முழுமையான சந்திரகிரகணம் அடையக்கூடிய காலகட்டம் பதினோரு மணியிலிருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரலும் இருக்குது. இந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருங்க. உணவுப் பொருட்கள் எந்த ஒரு உணவுப் பொருளும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். மறுநாள் காலையில் குளிச்சுட்டு விநாயகர் கோயிலில் போயிட்டு விளக்கு போட்டிருந்தாவே இந்த தோஷங்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள் வரும்ன்ற விதிங்க. மற்ற விதத்தில் யாருக்கும் எல்லோரும் தோஷம் கிடையாது. நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா விருச்சிக ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரகநிலை அறையும் போது விருச்சிக ராசியின் குணாதிசயங்களே என்ன அப்படின்னாக்கா, மற்றவர்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள். அதாவது யாருக்காவது ஒரு சின்ன உதவினாலும் முன்னின்று போய் செய்து நிற்பீங்க. ஆனால் அந்த உதவி செய்ததுக்கு பின்னர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த உதவியை பெற்ற நபர்கள் யாரும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களை அந்த அளவுக்கு மனமுருகி எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. ஏதோ ஒரு உதவி செஞ்சுட்டாங்க, நான் அதுக்கு ஒரு உதவி செஞ்சு போட்டேன், அது சரியாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. இதை நினைக்கும் போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனமானது குமுறல் ஆரம்பிக்கும். செய்யாமல் செய்த உதவிக்கு இந்த வையகமும் வானகமும் ஆற்றல் எது அப்படின்றத திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிருக்கார். எதிர்பாராமல் ஒரு ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு உதவி செய்யறான் அப்படின்னாக்கா அந்த கடவுளே செய்த உதவி அப்படின்றதுங்க. அந்த உதவிக்கு மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு மனிதன் யாருன்னு தெரியாத மனிதர்களுக்கு யோசிக்காம போய் ஒரு உதவி செய்வாங்க. ஆனால் அந்த நபர்கள் வாழ்க்கையில ஒரு ஒரு அங்கமாக வந்த பிறகு அந்த நபர்களே இவங்களை வந்து பகைத்து கொள்ளக்கூடிய காலகட்டம் உருவாகும். அப்படி பகைத்து கொள்ளும் போது இவங்க செய்த உதவியை நினச்சி நான் இப்படி செய்தேனே அப்படி செய்தேனே மன அழுத்தத்துக்கு உள்ளாகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இந்த கலியுகத்துக்கு உங்களோட கர்மகாரகனோட அமைப்புகள் இதுதான் விதி பயன். இது யாரும் மாற்றி அமைக்க முடியாது. அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்க. அதாவது நான் எதுக்காக சொல்ல வரேன்னாக்கா, இந்த விருச்சிக ராசியில் பிறந்த நபர்கள் எல்லாமே மற்றவர்களுக்காக வாழக்கூடியவங்க. அவங்க எப்பொழுதுமே வந்துட்டு ஒரு வாழ்க்கையில் ஒரு அங்கம் அப்படின்ற மாதிரி போயிடுவாங்களே தவிர அது உணர்ந்து பார்ப்பாங்கன்னு மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதுக்கு தன் கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, தாய் தந்தையர்களாக இருந்தாலும் சரி, இதுதான் விதிங்க. ஆனால் உங்களோட உதவி மாதிரி ஒன்றும் கிடையாது. இதுக்கு ஆண்டவன் நீங்கள் செய்யக்கூடிய உதவிகளுக்கு வரும் காலகட்டத்தில் நல்ல ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார்னு மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. ஆனால் இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கோட அமைப்பில் பார்க்கும்போது செப்டம்பர் மாதத்தில் உங்கள் ராசிநாதன் பதினோராம் இடத்துல இருக்கிறார். இது எதுக்காக நான் இந்த விதிகளை சொல்ல விரும்புகிறேன்னாக்கா, இதுக்கு முன்பாக கடந்த மூணு மாத காலகட்டங்கள் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சிக்கான ஒரு அமைப்புகள் இல்லை.
எது செய்தாலும் தடை, தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள், கடன் சூழக்கூடிய அமைப்புகள், சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி பல்வேறுபட்ட மன அழுத்தத்தில் உருவாகக்கூடிய நபர்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருந்துட்டு இருப்பீங்க. காரணம், செவ்வாயோட ரா கேது சம்பந்தப்பட்டதுனால இந்த பிரச்சனைகள் உருவானது. அந்த பிரச்சனைகள் முடிஞ்சு போச்சுங்க. பதினோராம் இடத்துக்கு இன்னைக்கு செவ்வாய் பகவான் வந்து உட்காந்துட்டார், கன்னி வீட்டில் உட்காந்துட்டார். அப்போ தன் ராசிக்கு பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாகும். அதனால பழைய பிரச்சனைகளை இன்னமும் உங்களுக்கு போட்டு மனதில் குழப்பிக்கொள்ள வேண்டாம். இந்த மாத காலகட்டத்திலிருந்து உங்களோட வாழ்க்கையில ஒரு உயர அடுத்த லெவலுக்கு உதய உயரக்கூடிய காலகட்டம் உருவாகும் போது, என்னைக்கோ யாருக்கோ ஒரு சில உதவிகள் செய்திருப்பீங்க, அதுக்கு இந்த நேர காலங்கள் வட்டியும் முதலுமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். அது பதவி உயர்வுகளாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், அது மதிப்பு மரியாதை கௌரவங்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால ஏதோ பழைய பூர்வீக சொத்து சுகங்களை விற்றுட்டு அதன் மூலியமா லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகலாம். பூர்வீக சொத்து சுகங்கள் ஏதாவது கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்தால் அது சாதகமான சூழல்கள் ஏற்பட்டு உங்களோட பக்கம் அது அந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் சாதகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உதயமாக போகுது. அதே போல் பொறுத்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு வெகு நாட்களாக ஒரு பதவி உயர்வுக்காக காத்துட்ருக்கீங்க, ஏதோ காரணத்தினால தள்ளி வச்சுட்ருக்காங்கன்னா இந்த மாத காலங்களில் உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான ஒரு காலகட்டமாக இந்த மாதம் உதயமாக போகுது. இந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்க இருக்கனால வெளிநாடு வெளி மாநிலம் சென்று வசிக்கணும்னு ஆசைப்பட்டால் இந்த நேரத்தில் முயற்சி எடுத்து வெளிநாடு போங்க. கண்டிப்பாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை அப்படியே தாம்பாளத்தில் வச்சு தாங்கி கொள்கிற மாதிரி, நீங்கள் எப்போ வருவீங்க அப்படின்ற மாதிரி வெளிநாட்டு வாழ் மக்களும் சரி வெளிநாட்டு உத்தியோகமும் சரிங்க உங்களை காத்தருளும் அப்படின்றீங்க. இப்போ விருச்சிக ராசிக்கு இந்த மாத காலகட்டம் அதிர்ஷ்டம் நிறைந்த காலகட்டமாக இருக்குது. அடுத்து எட்டாம் இடத்துலேருந்து குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்க இருக்கனால சுப விரயங்கள் ஏற்படுறதுக்கான ஒரு காலகட்டமாக இந்த மாதம் உதயமாகுதுங்க. அவர் நேரடி ஒன்று அஞ்சு ஒன்பதுலேருந்து நடந்தால் பண பிரச்சனைகளுக்கு தீர்வு எதுவும் இல்லாமல் இருக்கும். எட்டாம் இடத்துல இருக்கு பார்க்கறனால சுப விரயங்களாக உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சுப விரயம் வந்துன்னா வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சி செய்யணும்னா நீங்கள் அதை ஏற்படுத்தி கொள்வது தான் ஓரளவுக்கு ஒரு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருன்றீங்க. அடுத்தது நான்காம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்க்க இருக்கனால உங்களோட தாயாரின் உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். தாய்க்கும் உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. பழமையான வீடுகளை இடிச்சிட்டு புதுமையான வீடுகளை கட்டக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் உதயமாகுதுங்க. ஒருவேளை ஏதாவது வீடு மனை வாசல் வாங்கணும் கட்டணும்னு நினைக்கிறேன்னா இந்த நேரத்தில் செய்ய தொடங்க ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். பழமையான வண்டி வாகனங்களை வித்துட்டு புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உதயமாக போகுதுன்றீங்க. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் அது அனைத்துமே உங்களுக்கு சாதகமான சூழல்கள் உருவாக போகுது. கடந்த மூணு மாதத்தை நினைத்து நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்செல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள். குடும்பத்தில் ஏதோ சுப நிகழ்வுகள், குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க இருக்கிறனால குடும்பத்தில் ஏதோ சுப நிகழ்வுகள் செய்ய போறீங்க. எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த இனிமேலுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் பட்டமரம் துள்ளிற மாதிரி படிப்படியாக வளர்ச்சிக்கான காலகட்டம் உதயமாக போகுது. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுங்கள். இந்த மாதத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் எதுனாக்கா தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை தருன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்கக்கூடிய சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.